Hi student டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம்னா BSNL மிக குறைந்த விலையில் அதிக நாள் வேலிடிட்டி கொண்ட பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து BSNL மட்டும் தான் இருக்குது. மற்ற நெட்வொர்க்கில் கம்பேர் பண்ணும்போது எந்த நெட்வொர்க்லையும் இல்லை. இந்த பிளானை BSNL ஒரு செகண்டரி சிம்மாக யூஸ் பண்ணுறவங்களும் இல்லை அதிக நாள் வேலிடிட்டி தேவைப்படுறவங்களும் இந்த பிளானை தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக்கலாம். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா பிளானை பற்றி பார்த்துடலாம். இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து முந்நூறு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் மற்றும் டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி டூ ஜிபி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணதுலேருந்து முதல் அறுபது நாள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ரீசார்ஜ் பண்ணதுலேருந்து இரண்டு மாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதமுள்ள இருநூற்றி நாற்பது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இன்கமிங் கால் வந்து வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டேட்டாவோ வாய்ஸ் காலோ பயன்படுத்தணும்னா நீங்கள் டாப் அப் பண்ணி பயன்படுத்திக்கலாம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு முந்நூறு நாள் வேலிடிட்டி என்பது வேறு எந்த நெட்வொர்க்கிலுமே இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. BSNL கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பிளானை BSNL சிம் பயன்படுத்துகிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா பிளான் விலை அதிகமாக இருக்குது. அதை விட குறைவான பிளான் இருந்தால் சொல்லுங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா பிளான் இருக்குது. இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா பிளானுக்கு பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி நூற்றி ஐம்பது நாள் வந்து வேலிடிட்டி தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்கலாம். மேலும் டேட்டான்னு பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி டூ ஜிபி வரைக்கும் டேட்டா பயன்படுத்திக்க முடியும். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணதுலேருந்து முதல் முப்பது நாள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். மீதமுள்ள நூற்றி இருபது நாள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வரக்கூடிய இன்கமிங் கால் மற்றும் எஸ்எம்எஸ் வந்து வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வாய்ஸ் காலோ டேட்டாவோ பயன்படுத்தினா நீங்கள் டாப் அப் ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா BSNL இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ரீசார்ஜ் பிளான் தான். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் குறைவான விலையில் ஏதாவது ரீசார்ஜ் பிளான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்துட்டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது எழுபது நாள் வந்து வேலிடிட்டி தராங்க. இந்த பிளானில் அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்கலாம் மற்றும் டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி டூ ஜிபி டேட்டா வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் வரைக்கும் பயன்படுத்தலாம். இது எத்தனை நாள் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரீசார்ஜ் பண்ணதிலிருந்து பதினஞ்சு நாட்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மீதமுள்ள ஐம்பத்தஞ்சு நாட்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய இன்கமிங் கால் மற்றும் எஸ்எம்எஸ் வந்து வந்துட்டு இருக்கும். அதில் நீங்கள் டேட்டா வாய்ஸ் கால் பயன்படுத்தணும்னா நீங்கள் டாப் அப் ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா BSNL குறைந்த விலையில் இருக்கக்கூடிய ஒரு ரீசார்ஜ் பிளான் தான். இந்த மூன்று விதமான பிளானும் BSNL சிம் பயன்படுத்துகிறவங்களுக்கு ஒரு சிறப்பான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு suriyan tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.